வணக்கம், Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்க்க போகின்ற இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள இடம் அமைந்துள்ள பகுதி இந்த தார் சாலையிலிருந்து உள்ரோடாக பிரிந்து செல்கின்ற இந்த மண் சாலையை பிரிண்டேஜாக கொண்டு தான் நம்ம பார்க்க போகின்ற ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. நம்ம பார்க்க போகின்ற ப்ராப்பர்ட்டிக்கு அருகில் பார்த்திங்கன்னா கெஸ்ட் ஹவுஸ்லாம் இருக்குது, ஃபார்ம் லேண்ட் அமைச்சிருக்காங்க, வீடு கட்டியும் குடியேறி இருக்காங்க. ஒரு பாதுகாப்பான பகுதி தான் நம்ம பார்க்க போகின்ற இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள ப்ராப்பர்ட்டி. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம். பாருங்கள், இந்த இடம்தான். இந்த மண் சாலையை ஃப்ரண்டேஜாக கொண்டு தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இது பொது சாலை தான். 300 அடி ஃப்ரண்டேஜை கொண்டிருக்கிறது இந்த ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், ஒரு ஸ்கொயராக ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. முழுவதுமாக புஞ்சை நிலம்தான். அனைத்து மரங்களும் வளரக்கூடிய மண் தன்மை கொண்டதுதான். செம்மண் மணல் கலந்த ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. ஃபார்ம்லேண்ட் அமைக்கலாம், வீடு கட்டியும் குடியேறலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மேடான பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. மதுராந்தகத்திற்கு இங்கிருந்து பார்த்தீங்கன்னா 12 கிலோமீட்டர் தான். பவுஞ்சூருக்கு 11 கிலோமீட்டர். சென்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 90லிருந்து 95 கிலோமீட்டர் வரைக்கும் தான் சென்னைக்கு இந்த டிஸ்டன்ஸ் இருக்கும். இந்த இடத்துக்கும் சென்னைக்கும். தாம்பரத்துக்கும் எதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 70 கிலோமீட்டர் அந்த அளவில் தான் இருக்கும். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. முழுவதுமாக பார்த்தீங்கன்னா இது புஞ்சை நிலம்தான். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல விவசாயத்துக்கும் நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பம்பு செட் இருக்குது, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்கிறது, ஒரு அருமையான கிணறும் இந்த இடத்துல இருக்கின்றது. பாருங்க, ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்ட் பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர். ஒரு சென்டினுடைய விலை 32,000 ரூபாய். ஒரு ஏக்கர் 32 லட்சம். நெகோஷியபிள் தான். நம்ம நேரடி ஓனர் தான். நம்ம பேசலாம், பேசி முடிக்கலாம். நம்ம விலையும் குறைத்து பேசலாம். பாருங்கள், இதன் அருகில் வீடு கட்டி குடியேறிருக்காங்க பாருங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டிங்க இது.
இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு உகந்த ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், இந்த கிணறு தான். தண்ணி பார்த்தீங்கன்னா மேலேயே இருக்கும். பாருங்க, ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைப்பதால் வாங்கி பயன்படுத்தி கொள்ளவும். நிலம் தேவை உள்ளவர்கள் கீழே உள்ள இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். தேவை உள்ள நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு தெரியப்படுத்தவும். மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைப்பதால் வாங்கி பயன்படுத்திக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.